கௌதம் மதுமிதா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. கௌதமுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு. மாயாவை அடித்து வீட்டை விட்டு துரத்துறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு தாங்க. நம்ம கௌதம் மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து இருக்காங்க. நான் மாமாவாக போகிறேன் மாமா ஆக போகிறேங்கிற மாதிரி சொல்கிறப்ப மதுமிதா வந்து அப்படியே வந்து மாயாவை ரெடி பண்ணிவிட்டு ஜீவா பக்கத்தில் வந்து உட்கார வைக்கிறாங்க. ஜீவா வந்து அப்படியே சந்தோஷமாக சிரிச்ச முகமாக இருக்காங்க. எல்லாரும் சிரிச்ச முகமாக இருக்காங்களே, இப்போன்னு பார்த்து என்ன செய்யறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, டேய் நீ என்னமோ ஒரு உண்மையை வந்து மறைக்கிற அப்படின்னு சொல்லி அபர்ணா வந்து கேட்குறாங்க சந்தோஷ்கிட்ட. சரிவா கொஞ்சம் தனியாக வா, உன்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தனியாக வந்து போகிறாங்க. இங்கே யாரும் சந்தோஷப்படுற அளவுக்கு எந்த விதமான நிகழ்ச்சியும் நடக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன் என்னாச்சு? மதுமிதா நானும் எங்கே போயிட்டு வந்தோம் தெரியுமா? மாயாவை எங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தோம் தெரியுமா? என்ன பியூட்டி பார்லர் இருந்தானே? இல்லை, அந்த இடத்துலேருந்து. எதுக்காக அவள் இது மாதிரி பண்ணிட்டா அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் என்னடா ஆச்சு, ஏன்டா அவள் இப்படி பண்ணியிருக்கா? மதுமிதா கூட எல்லா பழியும் அவளே வந்து ஏற்றுக்கலான்னு முடிவு பண்ணிட்டா. இந்த விஷயத்தை வந்து மறைக்க போகிறாளாம். கௌதம் ஜீவாவோட சந்தோஷம்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கா. இதனால் அவள் வாழ்க்கைக்கு பிரச்சனை வந்துருச்சுன்னா எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. அதுக்கு ஆதாரமாக நானும் அந்த வெள்ளை கலர் கோட் போட்டவங்களும் தான் இருக்காங்க. என்ன பண்ணுறது, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி சோகமாக வந்து இருக்காங்க. அப்போன்னு பார்த்து எல்லோரும் வந்து சந்தோஷமாக பேசணுன்னு வந்து மாயாவுக்கு ஒன்றும் புரியல. நம்மளால் யாருக்கும் வந்து எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாது. எதுவாக இருந்தாலும் ஆரம்பத்திலே வந்து சொல்லிடணும். நான் உங்கள் எல்லார்ட்டையும் ஒரு உண்மையை வந்து சொல்ல போகிறேன். மதுமிதா வந்து வேணாம் வேணாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருப்பினும் வந்து அந்த இடத்துல வந்து நம்ம மாயா வந்து நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரி எந்த விஷயமும் இல்லை, நான் எங்கேன்னு தெரியுமா இப்போ வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது மதுமிதா வந்து தடுக்கிறாங்க. அண்ணி போதும் அண்ணி, எனக்காக யார் வந்து பழி ஏற்றுக்கிட்டாலும் எனக்கு பிடிக்காது. நான் தான் போனேன், நான் இப்படியெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னு வந்து கௌதம்க்கு ஒன்றும் புரியல. என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும். நம்ம ரேணுகாவும் சரி அந்த இடத்துல ராமகிருஷ்ணனுக்கும், நீ என்ன பண்ணியிருக்கேன்னு தெரிஞ்சு தான் பண்ணியிருக்கியா? ஆமாம் நான் தெரிஞ்சு தான் பண்ணியிருக்கேன்னு சொன்னோன்னே பாட்டி வந்து கடுப்பாய் கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. எங்கே போனா சகுந்தலா? ஜீவாலேருந்து எல்லாரும் போகக்கூடாது போகக்கூடாதுன்னு சொன்னப்ப நீயும் அபிஷேகம் தானே மாயாவை போக சொன்னீங்க, இப்போ என்ன சொல்ல போகிற சகுந்தலா அப்படின்னு சொல்லும்போது, அடிப்பாவி ஏற்கனவே இந்த பாட்டி என்ன வச்சு செய்யும், இதில் இது வேறையா அப்படின்னு சொல்லும்போது அவள் இங்கெல்லாம் போவான்னு எனக்கு எப்படி தெரியும்னு சொன்னோன்னா சகுந்தலா வந்து கடுப்பாய் வந்து மாயா வந்து கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கலான்னு வராங்க. அப்பன்னு பார்த்து நில்லுமா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி கௌதம் மாட்டுக்கும் வந்து அப்படியே வந்து மாயா என்ன காரியம் வந்து பண்ணி வச்சிருக்க நம்ம கௌதம் வந்து கேட்குறாங்க. மாயா வந்து எதுவுமே வந்து சொல்ல முடியாமல் வந்து, அண்ணா மன்னிச்சிருண்ணே, நான் நல்லது தானே பண்ணியிருக்கேன், நான் எதுவும் சொல்கிறத நீங்கள் யாருமே வந்து கேட்கல, அப்படி என்னம்மா நீ சொல்ல போகிற, நீ சொல்கிறத நாங்கள்லாம் கேட்காம விட்டுட்டோமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து புரிய வைக்க முயற்சி பண்ணுறாங்க. இனிமேட்டு இவளுக்கு புரிய வச்சா என்ன வைக்கலாம் என்னன்னு ஜீவா வந்து கோவத்தின் உச்சத்தில் வந்து பேசுகிறாங்க. நான் எல்லா விஷயத்துலையும் வந்து பொறுத்து பொறுத்து போனேன், இவ தான் என்னோட உலகம்னு நினச்சி. ஆனால் இவ இப்படியெல்லாம் ஒரு முடிவு எடுத்துகிட்டு வந்திருக்கா. இனிமேட்டு இவெல்லாம் எனக்கு செட்டே ஆக மாட்டா. நானும் சரி கௌதமும் சரி எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம். தாய் மாமா ஆக போகிறான்னு சொல்லி உங்கள் அண்ணன் அளவில்லா ஆனந்தமாக இருக்காங்க. போனஸை வந்து எல்லாருக்கும் தீபாவளிக்கு பொங்கலுக்கு மாதிரி அள்ளி கொடுத்தாப்புல. நான் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். எங்கள் ரெண்டு பேர் சந்தோஷத்துலேயும் வந்து மண்ணள்ளி போட்டுட்டல்ல அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து ஜீவா வந்து பேசுகிறாங்க. மாப்பிள்ளை ஏதோ சின்ன பொண்ணு தெரியாமல் தப்பு பண்ணிட்டா, தெரியாமல் தப்பு பண்ணுற விஷயம் இல்லாத நீங்கள் உங்கள் பொண்ணை வந்து இப்படி தான் வந்து செல்லம் கொடுத்து வந்து வளர்ப்பீங்களா அப்படின்னு சொல்லி ஜீவாலாம் என்னை திட்டுற அளவுக்கு ஆகி போச்சே. மாப்பிள்ளை பேசுகிறாருல இப்போ பேசு அப்படின்னு சொல்லும்போது அபிஷேக் மாட்டுக்கும் பேசலான்னு வராங்க. அப்பன்னு பார்த்து நம்ம கௌதமும் சரி சகுந்தலா இன்னொரு பக்கம் நம்ம பாட்டி செமையாக வந்து முறைச்சோன்னே நமக்கு எதுக்குப்பா இந்த வம்பு, நம்ம மாட்டுங்க வேடிக்கை பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி அபிஷேக் வந்து காமெடியாக வந்து தூரத்தில் வந்து நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல மதுமிதா வந்து எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சந்தோஷ் வந்து சொல்கிறாங்க. நாங்கள் போனதுக்கப்புறம் எல்லாமே வந்து நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி சொல்கிறப்ப இனிமேட்டு உங்கள் பொண்ணை நீங்களே பத்திரமா வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கப்பா இந்த வீட்டில் நமக்கு மரியாதை இல்லை, நமக்கு உரிமையே இல்லைன்னு தெரிஞ்சிச்சு, வாங்க போகலான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம ஜீவா சாரிக்கா என்னை மன்னிச்சிரு, நாங்கள்லாம் போகிறோம், உங்கள் வீட்டு பொண்ணை நீங்களே வச்சுக்கோங்கிற மாதிரி ஜீவா வந்து சொல்கிறாங்க. ஜீவா அப்படியெல்லாம் சொல்லாதடா, நான் தானடா உன்னோட பொண்டாட்டி. ஓ உனக்கு அதெல்லாம் ஞாபகத்தில் வந்து இருக்கா? அப்போனா நீ என்கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்த வந்து கேட்டிருக்கணும், நீ எதுலேயுமே கேட்காம நீ எடுத்த முடிவு தான் வந்து கரெக்டுன்னு சொல்லி எங்ககிட்ட வந்து இப்போ சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு இருக்கல, இனிமேட்டு அந்த மாதிரி இருக்கவே வேணாம், நீ சுதந்திரமாக வந்து என்ன வேணான்னு முடிவு எடுத்துக்க, இனிமேட்டு உனக்கு எனக்கும் சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அண்ணன் ஜீவா தானடா என்னோட உலகமே, அவனுக்காக தானே நான் எல்லாத்தையும் வந்து விட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தேன், எனக்கு அவன் தானே வேணும் அப்படின்னு சொல்லும்போது எந்த மூஞ்சியை வச்சுட்டுமா நான் மாப்பிள்ளை கிட்ட வந்து பேசுவேன், சாரி ஜீவா கிட்ட வந்து பேசுவேன், ஜீவா எடுத்த முடிவுக்கு நான் கட்டுப்பட்டு தான் ஆகணும், இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறதுன்னு தெரில, நான் உன்னை அடிக்கிறதுக்குள்ளே நீ இங்கேருந்து என் பக்கத்திலே வந்து நிற்காத, இந்த வீட்டை விட்டு போனால் கூட நான் கவலைப்பட மாட்டேன்னு மாயாவை பார்த்து எச்சரிக்கிறாங்க நம்ம கௌதம்.